வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முதல்லலாம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை சளி பிடிச்சது, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை சளி பிடிக்கும் அப்படின்னு சொன்னவங்கள தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப எனக்கு மூணு வருஷமா சளி இருக்கு, நாலு வருஷமா சளி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும்தானா? இல்லைங்க, எனக்கு பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சளியே பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்களையும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதற்காக, எதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடுமையான நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி தேக்கத்துக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு மூணு வருஷமா சளி இருக்கு, நாலு வருஷமா சளி இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்ல எனக்கு சளியே பிடிக்கல, எனக்கு வறட்டிரும்பல் தான் இருக்கு அப்படின்னாலும் சரி, இது ரெண்டுமே பிரச்சனை தான். இது ரெண்டுத்துக்கும் காரணம் நுரையீரல்ல இருக்கக்கூடிய சக்தி குறைபாடு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நுரையீரல்ல இருக்கக்கூடிய சக்தி குறைபாட்டின் காரணமாக நுரையீரல்ல சளி தேக்கம் இருக்கு, ஆனா அந்த சளியை சரியான முறையில லங்ஸால வெளியேற்ற முடியல. ஓகே, அப்போ வெளியேற்றக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நீங்க டெய்லி சாப்பிடக்கூடிய உணவுகள்ல கடுமையான அளவுல காரம் சேர்த்துக்கிறீங்க, மிளகாய் தூள் சேர்த்துக்கிறீங்க, குழம்பு பொடி சேர்த்துக்கிறீங்க. இதற்கு பதிலாக நீங்க மிளகுத்தூள் அதிகம் சேர்த்துக்கோங்க. நீங்க அதிகமா மிளகுத்தூள் குழம்புல ஆட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி தொந்தரவுல இருந்து நீங்க பாதுகாப்பா இருக்க முடியும். ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை சளி பிடிக்குது, வருஷத்துல ஒரு தடவை சளி பிடிக்குது, ஏன் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை சளி பிடிக்குதுன்னா கூட அது காமன் தான், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எனக்கு வறட்டிரும்பல் கடுமையா இருக்கு, மூச்சு விட சிரமம் இருக்கு, மூச்சு திணறல் இருக்கு, சும்மா ஒரு பத்தடி நடந்துட்டு வந்தாலே எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மூக்குல இருந்து தண்ணி கொட்டிகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க, சும்மா தலைக்கு குளிச்சாலே தலைவலி வந்துடு தலைவலி வந்துடுதுன்னு சொல்லக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்கும் நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி பிரச்சனையும் உங்களுடைய மூளையை சுற்றி இருக்கக்கூடிய சளி தொந்தரவையும் நீங்க நிச்சயமா சரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை எப்படிங்க சரி பண்றது, இதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பிரச்சனை எதுக்காக வருது அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். நீங்க எந்த அளவுக்கு உணவு முறைகளை தவறான முறையில கையாளுறீங்களோ, நீங்க எந்த அளவு உங்களுடைய வாழ்வியலை தவறான முறையில கையாளுறீங்களோ அந்த அளவு உடல்ல பிரச்சனை அப்படிங்கிறது உருவாகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது பர்டிகுலரா நம்மளோட லங்ஸ்ல மட்டும் கிடையாது, பொதுவா நிறைய உறுப்புகள்ல நம்மளுடைய உடல்ல முதல் உபாதை அப்படிங்கிறதே நம்மளுடைய வாழ்வியலை பொறுத்து மாறுபட்டுரும். ஓகே, இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட லைஃப் நல்லா இருக்கும். அதனாலதான் முதல் வாழ்வியலை சரி பண்ணுங்க, தன்னாட உடல் சரியாயிரும், முதல் வாழ்வியலை சரி பண்ணுங்க, நீங்க எப்பொழுதும் ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஓகே, நீங்க எந்த அளவு உணவுகள்ல மிளகுத்தூள் அதிகம் சேர்த்துக்கிறீங்களோ, அதாவது குழம்பு பொடிக்கு பதிலா மிளகாய் தூளுக்கு பதிலா நீங்க எந்த அளவுக்கு மிளகுத்தூள் அதிகம் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவு லங்ஸை நீங்க ப்ரொடெக்டிவா வச்சுக்க முடியும் அப்படிங்கறது புரிஞ்சுக்கோங்க. காரம் சாப்பிட்டா நல்லது, லங்ஸுக்கு காரம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மிளகாத்தூள், பச்சை மிளகாத்தூள் எடுத்துக்கிறீங்கன்னா அது நிச்சயமா உபாதையை கொடுத்துரும், பிரச்சனையை கொடுத்துரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
அல்சர்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை விட பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, மிளகு சார்ந்த உணவுகளை அதிகம் சேர்த்துக்கிறது. இது ரொம்ப லங்ஸுக்கு நல்லது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வறட்டிரும்பல். எனக்கு கடுமையான முறையில வறட்டிரும்பல் இருந்துகிட்டே இருக்கு, நான் ஸ்டாப்பா இரும்பல் ஒன்ஸ் வந்துருச்சுன்னா நான் ஸ்டாப்பா வந்துகிட்டே இருக்கு, ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நான் இரும்பிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. என்னுடைய குழந்தை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது கண்டினியூஸாக இரும்பிக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி வறட்டிரும்பல் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க எல்லாருக்குமே லங்ஸ்ல இருக்கக்கூடிய சளி, அந்த சளி வெளியேறுவதற்கு போராடக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம வறட்டிரும்பல்னு சொல்லுவோம். அந்த வறட்டிரும்பலை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? வாழ்வியலை சேஞ்ச் பண்ணணும். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிளகு அதிகமாக உணவுல சேர்த்துக்கோங்க, வெலை வெத்தலை போட்டு கஷாயம் அதிகம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பண்றீங்கன்னா அதை நல்ல கட்டுப்பாட்டுல நீங்க வச்சிருக்க முடியும். ஓகே, அப்போ நீங்க இன்னும் சில விஷயங்களை மாத்திக்கணும் அப்படின்னா, அதாவது பாத்தீங்கன்னா லங்ஸ்ல இப்போ பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது வெறும் லங்ஸ் சார்ந்த தொந்தரவு மட்டும்தானா? ஓகே, உங்களுக்கு வந்து இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல ஏதோ ஒன்று இருக்கு, மூக்குல இருந்து சளி கொட்டிக்கிட்டே இருக்கு, இல்ல தலைவலி இருக்கு, இல்ல சைனஸ் இருக்கு, இல்ல வீசிங் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையும் சேர்ந்து இருக்க வாய்ப்புகள் அதிகம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில மூணு மணிக்கு உங்களுக்கு விழிப்பு வந்ததுன்னா அதோட நீங்க தூங்குறதுக்கு அஞ்சுல இருந்து ஆறு மணி வரைக்கும் ஆகும். ஆனா கண்டிப்பா ரெண்டுல இருந்து மூணு மணிக்குள்ள நீங்க கண் விழிச்சிருவீங்க. ஓகே, இது எதனுடைய வெளிப்பாடுனா லங்ஸ்ல இருக்கக்கூடிய ஆற்றல் குறைபாட்டின் வெளிப்பாடாக இருக்கும். ஓகே, இது மட்டும்தான் இருக்குமானா இல்ல, பெண்களுக்கு வீசிங் பிரச்சனை இருக்கு, இல்ல மூச்சு விட சிரமம் இருக்கு அப்படின்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா கடுமையான உடல் சூட்டின் காரணமாக உங்களுக்கு சளி தொந்தரவு இருக்குன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு இருக்குன்னா நிச்சயமா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான சொல்யூஷன் என்னன்றதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை. ஓகே, பெருகுடலுக்கும் லங்ஸுக்கும் நிறைய தொடர்பு இருக்கும். உங்களுக்கு லங்ஸ்ல பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுவதற்கும் நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வாயு தொந்தரவு, ஆஹ் திடீர் திடீர்னு கால் பிடிச்சிக்குது, ஜாயிண்ட் எல்லாம் வலிக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க, இவங்களுக்கு நிச்சயமா நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உடல் வலி, ஒரு ஒரு மாதிரியான ஒரு மதமதப்பு தன்மை, உடல் சோர்வு இருக்கு, எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கணுங்கிற உணர்வு, இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்களோட லங்ஸ்ல ஆற்றல் குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ எனக்கு சளி இருக்குன்னு சொல்றீங்க, இப்ப சளியை வச்சு நீங்க எப்படி இதெல்லாம் ஜட்ஜ் பண்றீங்க? எனக்கு மூணு மணிக்கு விழிப்பு வந்துருதுன்னு நீங்க எப்படி ஜட்ஜ் பண்றீங்க? எனக்கு மலச்சிக்கல் இருக்குன்னு எப்படி ஜட்ஜ் பண்றீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நுரையீரலுக்கும் பெருகுடலுக்கும் நிறையவே நிறையவே சம்பந்தம் இருக்கு. இது எல்லாம் காற்று சார்ந்த உறுப்புகள். இதுல பிரச்சனை, அதாவது பஞ்சபூதத்துல காற்றுல உபாதை வந்ததுன்னா காற்று சார்ந்த உறுப்புகளையும் உபாதை வரும்ங்கிறத புரிஞ்சுக்கணும். சோ உங்களோட வாழ்வியலை நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
உங்களோட லங்ஸ்ல லங்ஸ்ல இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்க வந்து டெவலப் பண்ணிக்கணுமா? லங்ஸ்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீங்க வெளியேற்றணுமா? சளி தொந்தரவுல இருந்து முழுமையான முறையில நீங்க வெளியேறணுமா? ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒன் டே ஆன்லைன் பயிற்சி வகுப்பு. உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், நீங்க என்ன மாதிரியான உணவு முறைகளை எடுத்துக்கணும், உங்களோட லங்ஸுக்கு உணவையே மருந்தாக நீங்க எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமா சொல்லுவோம். அந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்போட இந்த கிளாஸ் முடிஞ்சிடாது. பதினஞ்சு நாள் நீங்க ஃபாலோ பண்ணணும். எங்களை ஃபாலோ பண்ணி நாங்க சொல்லக்கூடிய சில கஷாய வகைகள்லாம் நீங்க எடுத்துக்கணும். அதெல்லாம் எடுக்க எடுக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களோட லங்ஸ்ல இருக்கக்கூடிய சளி தொந்தரவுல இருந்து நீங்க முழுமையா வெளியேற முடியும். லங்ஸை நீங்க புத்துணர்ச்சியா வச்சுக்க முடியும், ஆற்றலை அதிகப்படுத்த முடியும், ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க முடியும். நீங்க பயிற்சியில இணையணும்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்யுங்க. பயிற்சி என்ன டைமிங் இருக்கும்னா மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் மூணு மணி வரைக்கும் பயிற்சி இருக்கும். மூணுங்கிறது நாலு மணி கூட ஆகும் பயிற்சி முடியறதுக்கு. நடுவில் ஒரு லஞ்ச் பிரேக், ஒரு ஹாஃப் அன் அவர் பிரேக் இருக்கும். ஸோ வந்து உங்களோட லங்ஸை பற்றி, உங்களை பற்றி நீங்கள் படிக்க முடியும். உங்களுடைய வாழ்வியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களை நீங்களே சரி பண்ணிக்க முடியும். உங்களுக்கு நீங்களே வைத்தியராக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.